மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேணும்னு பாரதியார் சொன்னாரு. ஆனா அந்த பொண்ணு வாழும் வாழ்க்கையில நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ற பருவமும் தருணமும் அவ மகளா இருக்க போதுதான்யா. என்னோட சகோதரி ரொம்ப அழகா சொன்னாங்க, கணவன் வந்து ரொம்ப அழகா பாட்டு பாடுவாங்க, தாயை போல பார்ப்பேன் தகப்பன் போல காப்பேன்னு. ஆனா ஒரு வார்த்தை கூட அவன் கணவன் வந்து அவன் பொண்டாட்டிக்கிட்ட நான் உன் கணவனாக இருப்பேன்னு சொல்லவே இல்லையா. அப்போ அவனுக்கே தெரியுது அவனோட பொண்டாட்டிக்கு அவங்க தாயும் தந்தையும் இருக்கிற அந்த உறவு தான் அவ நிம்மதியா இருந்த பருவம்னு. வீட்லயே எங்க அம்மா கிட்ட போய் கேட்டேன், அம்மா நீ நிம்மதியா இருந்த வாழ்க்கை எப்படிம்மா, உன் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கா? அவங்க ஒரே ஒரு வார்த்தை தாயா சொன்னாங்க, உன் அப்பனை நான் என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கு போச்சு என் நிம்மதி. ஆமாயா, இப்ப இருக்க மனைவி மாருங்க குடும்ப வாழ்க்கை இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டா ஒரே ஒரு பாட்டுல தாங்க சொல்லுவாங்க, ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, அம்மா தாய் குலமே, அத கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே, அட உங்க மனமே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வேற எதுவும் தேவையில்லை நீ மட்டும் போதும்னு ரொமான்டிக்கா பாட்டு பாடும் போது ஏதோ ஒரு மூலையில நம்ம புருஷன் நம்மளுக்கு இருக்கான் அப்படின்னு தோணும். ஆனா தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே, தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, என் உயிரருகில் வரும் என் உயிரல்லவா அப்படின்னு பாடும்போது அழாத ஒரு மகளும் இல்லை, அதை அனுபவிக்காத ஒரு மகனும் இல்லை ஐயா. அவ மகிழ்ச்சியா இருந்த தருணத்தை அவ ஒவ்வொரு வாட்டியும் அவன் புருஷன்கிட்ட சொல்ல வரும்போது அவனும் போய் கேட்பான் பின்னாடியே அவங்க அம்மா, என்னடா எப்ப பார்த்தாலும் உன் பொண்டாட்டி கூடயே இருக்க, இங்க வந்து எதுவுமே பேச மாட்டியா அப்படின்னு அவங்க மாமியார் கேட்பாருங்கய்யா. ஆனா புருஷனும் நிம்மதியா வச்சுக்க மாட்டான்னு நான் சொல்லலை. ஏன் மனைவி நிம்மதியா புருஷன் வீட்டுல இல்லைன்னா புருஷனே அங்க நிம்மதியா இல்லையா? தாரமா தாயான் அவனே யோசிச்சுட்டு இருக்கப்போ அந்த மனைவி எப்படியா நிம்மதியா இருப்பா? பிறந்த வீடுன்றது ஒரு பொண்ணுக்கு ஏசி பஸ்ல டிக்கெட்டே எடுக்காம சொகுசா உட்காந்துட்டு போற வாழ்க்கையா அது? நானும் லிட்டில் பிரின்சஸ் தான். எங்க வீட்லயும் எனக்கு ஒரு அக்கா இருக்கா. எங்க அப்பா ஒரு நாள் கூட எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு பார்த்ததில்ல. நாங்க கல்யாணம் ஆகி போனா கூட எங்க அப்பா எங்களை மகளாதான் பாப்பாரு, என்னை குழந்தையாதான் பாப்பாருயா. ஒரு சமைக்க தெரியாத ஒரு மகள் தன் கணவன் வீட்டுக்கு போய் சமைக்கும் போது அதுக்கு உதவுற கணவனை தான் அவ எதிர்பார்க்கிறா. இந்த தான் நீ சமைச்சு தரணும், இதுதான் நீ எனக்கு பண்ணணும்னு ஒரு கணவனை எதிர்பார்க்க மாட்டாயா? மகளும் மனைவியும் மூன்று எழுத்து தான். ஆனா மகளுன்ற மூன்று எழுத்துல தான் அவ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கான்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.